ஒரு லாட்ஜில் செக் இன் பண்ணியவனுக்கு கேஷியர் ஒரு எச்சரிக்கை கொடுத்தான். எந்த ரூம் எடுத்தாலும் சரி, ஆனா ரூம் இருநூத்தி ஏழு கதவு மட்டும் ஒருபோதும் திறக்காதீங்க. இரவு பன்னிரண்டு மணி. அவர் அந்த கதவுக்கு போனார். உள்ளே இருந்து மெதுவாக ஒரு பெண்ணின் அழுகை சத்தம் கேட்டது. கியூரியாசிட்டிக்காக அவர் கதவை தட்டினார். கிளிக் என்றொரு சத்தத்தோடு கதவு தானாக திறந்தது. மொபைல் டார்ச் ஏற்றி திரும்பினார். கோணத்தில் நீண்ட முடி, வெள்ளை கவுன்ல ஒரு பெண் நின்றிருந்தாள். அவள் மெதுவாக திரும்பி சொன்னாள், நான் பல வருடமா இங்கே காத்திருக்கேன். நீதான் கதவை திறந்தவனா? அவன் பின்னால் திரும்பி வெளியே போக முயன்றான். ஆனா கதவு பூட்டிவிடப்பட்டது. அவள் முகம் கருப்பாகி கண்கள் வெறுப்பாக மாறின. கத்தினாள், இந்த அறையை திறந்தவங்க ஒருபோதும் வெளியே போக மாட்டாங்க. அடுத்த காலை அந்த அறையை திறந்தபோது அவரின் உடை மட்டும் பார்த்த இடத்தில் இருந்தது. ஆனா அவன் யாருக்கும் தெரியவில்லை. ரூம் இருநூத்தி ஏழு கதவை நீங்க திறக்க தைரியம் இருக்கிறதா? உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.